வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். நாடக தமிழில் என்ன திரைப்படத்தில் வர காட்சியை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹர்காரா என்ற ஒரு திரைப்படம் 1923 வந்தது. ராம் அருண் கேஸ்ட்ரோன்றவர் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு. அவரே நடித்தும் இருக்கிறார். ஒரு காட்சியில் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இது என்னென்னா, 1854 அந்த காலகட்டத்தில் தேனி மலை பகுதியில் ஆங்கிலேயர்களுக்கு தபால் எடுத்துக்கொண்டு சென்ற, கடிதங்கள்லாம் எடுத்துக்கொண்டு சென்ற ஒரு மனிதனை பற்றிய கதை. அப்போ எந்த வசதியும் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கிறதையும் காட்டுறாங்க. அப்போது இந்த தேதியிலேயே அந்த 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 மலை கிராமம் வந்து எந்த வசதியும் இல்லாத ஊர் என்று தான் அந்த போஸ்ட்மேன் வந்து காளி வெங்கட் போஸ்ட்மேனாக நடிக்கிறார். அவர் சொல்வார், 50 வருஷத்துக்கு முன்னே இருக்குது சார் இந்த கிராமம் அப்படின்வார். அப்போது அந்த ஒரு 1854 அந்த மலைப்பகுதி எப்படி இருந்திருக்கும், அதில் அவர் தபால் கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்தே நிறைய மலைப்பாதைகள், ஒற்றையடி பாதைகள் உருவாகிருக்கிறது. அந்த பாதை அமைச்சவரை அவர் தான் சொல்கிற அளவுக்கு அப்படி நடையாக நடந்திருக்கார் அந்த மலையில். அப்படி அவருடைய கதை. அவர் வந்து ஒரு பிரிட்டிஷ்காருக்கு எதிராக செய்த மாதிரியும், அவங்க வந்து அவரை கழுகு மரம் சொல்லுவாங்க, அப்போல்லாம் கழுகு மரம் ஏற்றுதல், கழுவேற்றம் சொல்லுவாங்க. அது மாதிரி அவரை கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த பகுதி மக்கள் வந்து அவரை தெய்வமாக கொண்டாடுற மாதிரி அந்த கதை போகுது. அது கதை பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியதுதான். இப்போ நம்ம ஒரு காட்சிக்கு வருவோம். அதில் ஒரு மிக சிறந்த ஒரு காட்சிக்காக சொல்ல வந்தேன். அந்த போஸ்ட்மேனுக்கு இந்த ஊரை விட்டு எப்போ போவோம் அப்படின்னு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. அவருக்கு இங்கே வேலை செய்யுமே இஷ்டம் இல்லை, நிறைய கஷ்டங்கள் படுறாரு. அந்த சிரமங்கள்லாம் வந்து வேறு வேறு காட்சிகளில் கூட நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு சின்ன ஒரு காட்சி மட்டும் எடுத்துக்கலாம். அது என்னென்னா, ஒரு மாரியம்மன் ஒரு வயதான ஒரு பெண்மணி, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கடிதத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அரசுக்கிட்ட முறையீடு செய்திருக்காங்க. அதற்கான பதிலை எடுத்து பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு லெட்டர் வருது. அவர் வந்து இந்த ஊரை விட்டு போக போகிற எண்ணத்திலே இருக்கிறதுனால நம்ம எப்படியும் போயிடுவோம், சரி இந்த தபால் தானே கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு அந்த மலை மேலே வராரு. வந்தவுடனே அப்போ நிறைய செய்திகள் அவர் கிடைக்குது. அதெல்லாம் சரி. இப்போ அந்த மாரியம்மான்றத வீடு எங்கெங்கே இருக்குன்னொடனே, அங்கே மாரியம்மெல்லாம் கைத்துக்கட்டில் போட்டு அங்கே ஒரு வயசானம்மா படுத்திருக்கோம், அது அந்த தான் அப்படின்வாங்க. அப்படியே அவங்க கிட்ட போயிட்டார். அவங்க வீட்டுக்கிட்ட போய் மாரியம்மா அப்படின்னோடனே, ஆறுங்க அது அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. மாரியம்மா தானே அப்படின்னு கேட்குறாரு. தபால்காரவளா அதை வாரேன் அப்படின்னு எழுந்துக்க முயற்சி பண்ணுறாரு. அந்த கட்டில் இருந்து அவர் எழுந்துக்கும் போதே அந்த உடம்புல கட்ட கட்ட கட்டான்னு அந்த எலும்புகள் சத்தம் கேட்குறது. அப்படி சத்தம் கேட்குற அளவுக்கு அந்த அசைவுக்கே வந்து அந்த எலும்புகள்லாம் அவ்வளோ ஒத்துழையாமை இயக்கம் செய்கிறது. அந்த மாதிரி வந்து அவ்வளோ சிரமப்பட்டு இறங்க முயற்சி பண்ணுறாங்க, அவங்களால இறங்க முடியல.
அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயோ என்னால் முன்ன மாதிரி முடியலைங்க, சட்டுன்னு எழுந்திரிய கூட முடியல அப்படின்றாங்க. கொஞ்சம் சத்த சங்கடப்படாமல் சத்த நீங்களே கிட்ட வாரியாளா அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு கூட அவர் கட்டில் விட்டு இறங்கி அவரிடம் போய் அந்த கடிதத்தை கூட அவங்களால வாங்க முடியல. அந்த நிலமையில அவங்க உடம்பு இருக்குது. அப்போ கடிதம் எடுத்து தரார். காளி வெங்கட் தான் போஸ்ட்மேனு, அவர் கடிதம் எடுத்து தராரு. காளி வெங்கட் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கார். காளி வெங்கட் வந்து இப்போ சமீபமாக 2-3 படங்கள் இந்த சிறப்பு காட்சிகளுக்காக பார்க்குறேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது அவரோட நடிப்பு. ரொம்ப குணச்சித்திரத்தில் பின்னி எடுக்கிறாரு. அப்படி கடிதம் எடுத்து தராரு. கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவர் அந்த அம்மா வாங்கி அந்த கடிதத்தை தடவி கொடுக்குறாங்க. அது என்னென்னா, இத்தனை வருஷம் சென்றாச்சும் சர்க்கார்லேருந்து ஒரு பதில் வந்துச்சே, பதில் கிடைச்சிருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அந்த அந்த கடிதத்தில் அவங்களுக்கு தேவையான தீர்வா, தேவையில்லாத தீர்வா, தேவையான பதிலா, தேவையில்லாத பதிலா, தீர்வான பதிலான்னு கூட தெரியாது. ஆனாலும் ஏதோ ஒரு பதில் வந்திருக்கிறது என்று ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக கடிதங்கள் வந்து எத்தனையோ ஒரு உணர்வுகளெல்லாம் கொண்டு வந்து மக்களிடம் சேர்த்தது. இப்போ வந்து செல்ஃபோன், இமெயில் அது இது வந்ததுனால அந்த கடிதத்தினோட அடர்த்தியும் அதனோட ஆழமும் நமக்கு தெரியலையே தவிர கடிதங்கள் அத்தனை வலிமை வாய்ந்தவையாக இருந்தது தான். அதுதான் அவங்க சொல்லுவாங்க. அதை பிரித்து பார்க்கமே அவங்களுக்கு ஒரு தெம்பு கிடச்சிரும். இப்போ இத்தனை வருஷம் சென்றாவது ஒரு பதில் வந்ததே அப்படின்றாங்க. ஏதோ ஒரு பதில் அது வந்ததே அப்படின்றாங்க. அப்படி அவங்களுக்கு அந்த தடவி கொடுத்துட்டு உடனே உதவி கோரி, ஏதோ அரசை நம்பி உதவி கோரி ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து அது எவ்வளோ பெரிய பலன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா மகன் மகள் கூட செய்யாத உதவியை அந்த கடிதம் மூலம் வரக்கூடிய பதில்கள் ஒரு தீர்வை கொண்டு வரும் என்று அவங்க நம்புகிறாங்க. அதுதான் அந்த எளிய மக்களோட ஒரு கடைசி நம்பிக்கையாக ஒரு ஆயுதமாக கூட சொல்லலாம் அந்த மனுக்களை. அதை வந்து அவங்க அந்த அந்த நல்ல உணர்வில் காட்டியிருப்பாங்க. உண்மையான இந்த மாதிரியான கோரிக்கைகளுக்கு வந்து எவ்வளோ நம்ம சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்கெல்லாம் இந்த காட்சியெல்லாம் ஒரு ஒரு ஆழமாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிட்டு போயிடுது. அதே மாதிரி கொச்சிக்காமல் சித்த என்ன எழுதியிருக்காங்கன்னு படித்து சொல்லிடுறீங்களா, படித்து காட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் படித்து சொல்கிறார். படிச்சுட்டு அவர் சொல்கிறாரு, இனிமேல் வந்து நீங்கள் பாடுபட்டு வந்து பணம் வந்து பட்டுவாடா செய்யணுமேன்னு அவர் எண்ணம். இவங்களுக்கு இது ஆர்டர் வந்துடுச்சா, இனிமேல் நம்ம மலை மேலே ஏறி ஏறி வந்து மாதம் மாதம் பணத்தை கொடுக்கணுமேன்னு அவரோட கவலை அவருக்கு. அந்த மன ஓட்டம் மாறுது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் 4 வருஷமாக போராட்டிகிட்டு இருந்த மாதிரி இப்போ உங்கள் விதவை பென்ஷன் கூட அந்த முதியோர் பென்ஷனும் சேர்ந்து அந்த 1000 ரூபாவும் சேர்த்து கொடுக்க சொல்லிட்டாங்க. உங்கள் வீட்டுக்கே மாதம் மாதம் போஸ்ட்மேன் வந்து வீட்டுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டோடனே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமும் திருப்தியும் வருது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு மகனும் மகளும் படிச்சுட்டு வேலைக்கு தேடி நகரத்துக்கு போயிட்டாங்க, நான் மட்டும் இங்கே தனியாக கிடந்தேன். ஒரு திடீர்னு வந்து போஸ்ட்மேன் கிட்டே வாங்காமல் போய் பேங்க்கில் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் பேங்க்கில் வாங்க போனப்போ தான் நான் வந்து கீழே விழுந்துட்டேன், அப்போ அப்பப்பட்ட அடி தான், என்னால் நடக்க முடியாமல் ஆயிடுச்சு, 4 வருஷமாக போராடி நான் இப்போ எனக்கு இந்த முடிவு கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது நடக்க முடியாதவர்கள், போக முடியாதவர்கள், வர முடியாதவங்களுக்கு வந்து வீடு தேடி வந்து பணம் தருவதற்கு ஒரு அரசு இவ்வளோலாம் ஏற்பாடு பண்ணியிருக்குதுன்னு. அப்போ அதேமாதிரி அதை கேட்டவுடனே அந்த அந்த கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் மாரியம்மா ஜெயிச்சிட்டா, மாரியம்மா ஜெயிச்சிட்டா அப்படியே எல்லார் முகத்துலையும் சிரிப்பு. இனிமேல் அங்கே ஒரு 4-5 வயசானவங்க இருப்பாங்க. அப்போ இனிமேல் உங்களுக்கு பணம் வீடு தேடி வந்துடும், ஒன்றும் கவலை இல்லை, மாதம் ஆனால் டான்னு பணம் வந்துடும் அப்படின்லாம் அவங்க வந்து பேசிகிட்டே போகிறாங்க. அந்த ஒருத்தர் வந்து எல்லாருக்கிட்டையும் தகவல் சொல்கிறாரு. அப்படி இந்த முதியோர் பென்ஷனும் இந்த ஏதோ ஒரு அரசிடம் வந்து பெறப்படுகிற உதவித்தொகை அந்த உரியவர்களுக்கு போய் சேரும்போது அது அவர்களுடைய வாழ்க்கையின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் வாழ்வின் ஊன்றுகோலாகவும் வாழ்வின் எதிர்காலத்துக்கான வழித்தடமாக அது இருக்கிறது. அந்த அப்படின்றது வந்து அந்த அரசு பணியிலேருந்து அந்த மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்தவங்களுக்கு இதை வந்து அதனோட அடர்த்தியையும் அதனோட ஆனந்தத்தையும் மிக அழகாக ஒப்பிட்டு பார்த்து கொள்ள முடியும். அந்த மாதிரியான ஒரு காட்சி அது. வேறு சில காட்சிகளோட திரும்பவும் பார்க்கலாம். நன்றி.